அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 3/12/2025 புதன்கிழமை, பரணி நட்சத்திரம். இன்று நாம் பார்க்க இருப்பது 43 ராகு குரு. நேற்றைய தினம் பார்த்தது குரு ராகு 34. இந்த இரண்டு நிகழ்ச்சிகளை மட்டும் நீங்கள் உன்னிப்பாய் கவனித்து ஒரு உண்மையை புரிந்து கொண்டால் இந்த எண் கணிதத்திலேயே நீங்கள் புலமை பெற்றுவிடக் கூடும். இந்த பெரும் ரகசியத்தை புரிந்து கொள்கின்ற அளவில் இந்த இரண்டும் இருக்கிறது. நேற்றைய தினம் நாம் பார்த்தோம் 3 4. மூன்றின் குணம் அடிப்படை, சத்தியம், ஒழுக்கம், நேர்மை, நல்லதை செய்தல், நல்லதை சொல்லுதல், ஆசிரிய பணி, இதையெல்லாம் பார்த்தோம். இந்த பணிக்கு ராகு உதவும், ராகுவின் குணப்படி உதவும். எனவே என்னதான் கஷ்டம் வந்தாலும் பின்வாங்க மாட்டார்கள், சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் என்று பார்த்தோம். இன்று சற்று தலைகீழாக 43 அடிப்படை என்ன? அஞ்சாமை, வேகம், கோபம், வீரம், இது அடிப்படை. அதற்கு எந்த எண் உதவுகிறது? 3. ஒழுக்கம், நேர்மை, யுத்த களத்தில் ஒரு நேர்மை, இப்படித்தான் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். அதில் எப்படி நேர்மையை காட்டுவது? காட்டுவார்கள், காட்டுகின்றார்கள். காட்டுவதுதான் இந்த எண். இப்பொழுது தாய்நாடு, இந்த தாய்நாட்டை காப்பதற்காக எல்லைப்புறத்திலே வீரர்கள் படையெடுப்பு நடந்துவிட்டது. அந்நியன் உள்ளே நுழைகின்றான். அப்பொழுது நியாயம் பேசிக்கொண்டா இருப்பீர்கள்? சமாதானமாக போக வேண்டும் என்று கெஞ்சிக்கொண்டா இருப்போம்? உக்கிரமான போர், கடுமை கொடுமை காட்ட வேண்டும். ராகு காட்டுவான். தாய்நாட்டை காக்க வேண்டும் என்ற ஒரு பணி இருக்கிறது, அது உயர்ந்த பணி. நேர்மையை காட்ட வேண்டும் அந்த யுத்தத்தில், அதே நேரத்தில் நாட்டையும் காக்க வேண்டும். அஞ்சாமையுடன் செய்ய வேண்டும். சற்று கொலையும் நடக்கும், இரத்தம் சிந்தும். அந்த வன்முறை, கொலை இதெல்லாம் குருவின் வேலை அல்ல, ராகுவின் வேலை.
ஆனால் தனது தாய்நாட்டின் மீது பற்று, அந்த ஒரு ஒழுக்கம், அந்த ஒரு நேர்மை குருவின் பால் பட்டது. இப்பொழுது உங்களுக்கு ஒரு வித்தியாசம் புரிந்திருக்கும். நேற்றைய தினத்திற்கும் இன்றைய தினத்திற்கும் நாம் எடுத்துக்கொண்ட எண்களை பற்றிய ஒரு ஆராய்ச்சியில் நீங்கள் ஒரு முடிவெடுக்க முடியும். அங்கே குருவுக்கு ராகு துணை, இங்கே ராகுவுக்கு குரு துணை. முக்கிய விஷயம் என்ன? எல்லையை காக்க வேண்டும், அதற்கு போர், இரத்தம் சிந்த வேண்டும், கொலை செய்ய வேண்டும் ராகு. அப்படி செய்வதுதான் தர்மம். தாய்நாட்டை காப்பதுதானே தர்மம். அதிலே ஏதேனும் ஒரு போர் வீரன் வீர மரணம் அடைந்தால் எத்துணை புகழ். அவன் செய்த கொலைக்கு என்ன தூக்கு தண்டனையாக கொடுக்கும் நாடு. எனவே முதல் எண் எப்படியோ அந்த எண்ணின் தன்மை, இரண்டாவது எண் என்ன குணத்தை பெற்றிருக்கிறதோ அந்த வழியில் செய்யும். ஆக இந்த எண் 43 என்ற இந்த எண் வீரத்தை காட்டும், ஒரு நேர்மை நிலை பெற, தாய் நாடு காக்க. இவன் நாட்டு மக்கள் இவனை தெய்வமென போற்றுவார்கள். ஆனால் செய்ய இருப்பது கொலை. கொலையை போற்றும் இடம் ஒரே இடம்தானே, யுத்த களம். அதற்கு இந்த எண் உதவும். அப்படி என்றால் நியாயத்தை காட்டி நியாயப்படி நடந்து ஒரு கொடுமையான செயல் கூட புகழ் பெறத்தக்க வகையில் செய்யும் எண்தான் இந்த 43. அன்பர்களே, 34 43 இந்த வித்தியாசத்தை நீங்கள் நன்றாக உள்வாங்கிக் கொண்டாலே போதும், நீங்கள் ஒரு எண்கணித வித்வான். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நல்ல நாள். உங்களது அருமையான பேச்சாலும் உண்மையான நடத்தையாலும் ஒரு நல்ல பெயரை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள்.
ரிஷபராசி அன்பர்களே, நல்ல நாள். நாளைய தினம் எது போன்ற இன்னல்கள் வரலாம் என்பதை முன்கூட்டியே நீங்கள் அறியும் நாள், தெரிந்து கொள்வீர்கள். அதனால் பலன் தெரிந்து கொண்டாலே போதும், அதை தடுப்பது எப்படி என்று நாம் பார்த்து கொள்ளலாம். அந்த ஒரு நன்மை இன்று நடக்கும். நாளைய தினத்தை இன்றே நீங்கள் கண்டுகொள்வீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்ததை விட நன்மைகள் நடக்கும். இன்று நீங்கள் காட்டும் புத்திசாலித்தனம் உங்களுக்கு சாதாரணமாகப்பட்டாலும் அடுத்தவர்களுக்கு மிக மிக பெரிய ஒன்றாக காட்சி தரும். நல்ல நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, உங்களது சொந்த திறமை, அதுவும் உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் உங்களை நம்பி உங்களுக்கு அளிக்கும் அவர்களின் ஆதரவும் இன்றைய தினம் நீங்கள் செய்யும் தொழிலில் வெற்றியை கொடுக்கும் நல்ல நாள். சிம்ம ராசி அன்பர்களே, எது நல்லது என்று உங்கள் மனம் சொல்லிற்றோ அந்த வழியில் இன்று வெற்றிகரமாக நடைபோடுவீர்கள். நினைத்ததை முடிப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. கன்னிராசி அன்பர்களே, உங்களது பேச்சு, உங்களது முடிவான கொள்கை, இதில் ஒரு சிறு மாற்றம் தெரிகிறது. அந்த மாற்றமும் நன்மையை கருதி இருக்கிறது. நன்மையை கருதி ஒரு சில மாற்றங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு விருப்பமானவர்களின் வேண்டுகோளை நல்லபடியாக நிறைவேற்ற, அவர்கள் மனம் மகிழ நீங்கள் ஒரு புது வழியை கையாள வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டு நீங்கள் கையாண்டு அதை வெற்றிகரமாக முடித்து அவர்களின் மனக்குறையை நீக்குவீர்கள். இன்று நீங்கள் உங்களுக்காக வாழப்போவது இல்லை. நண்பனுக்காகவோ குடும்பத்தாருக்காகவோ உறவுக்காகவோ வாழ்வீர்கள்.
விருச்சக ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி மதிப்பு கிடைக்கும், மறுபாதி செலவீனங்கள் உங்கள் தலையில் சுமத்தப்படும். கவனம். தனுசு ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி தேவையற்ற அனாவசியமான செலவுகள், மறுபாதி நீங்களே எதிர்பாரா ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய பண வரவுகள். இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு நடக்கும். மகர ராசி அன்பர்களே, உங்களது திறமையை காட்டி நீங்கள் ஒரு புத்திசாலி என்று நிரூபிப்பதோடு எடுத்த செயலையும் வெற்றிகரமாக முடிப்பீர்கள். நல்ல நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, கடும் முயற்சி உண்டு. அந்த முயற்சியின் பயனாக நீங்கள் விரும்பியதை பெறலாம், பெறுவீர்கள். அநேகமாக உங்களது பல நாள் விருப்பம் இன்று நிறைவேறலாம், நிறைவேறும். மீனராசி அன்பர்களே, இன்று ஒரு காரியத்தை மட்டும் நீங்கள் செய்யவே கூடாது. என்ன? யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. கொடுத்தால் அதை நிறைவேற்ற முடியாது. அப்படி முடியும் என்று சொன்னால் அதற்கு கடும் நஷ்டம் நீங்கள் விலை கொடுத்தாக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். எனவே இன்று யாருக்கும் வாக்கு கொடுக்காதீர்கள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.